எமது முதல்வர், எமது முதல்வர் நம்பிக்கையில்லா பிரேரணையை, நம்பிக்கையில்லா பிரேரணையை, நம்பிக்கையில்லா பிரேரணையை, நம்பிக்கையில்லா பிரேரணையை எமது முதல்வர், எமது முதல்வர், எமது முதல்வர், எமது முதல்வர். மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி. எங்கள் முதல்வர், மக்கள் புரட்சி, எங்கள் முதல்வர், எங்கள் முதல்வர். நம்பிக்கை.
13 உருவாக்கப்பட்ட மாகாண சபையில் வடமாகாணத்தின் முழுமையான மக்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தான் நமது விக்னேஸ்வரன் ஐயா. விக்னேஸ்வரன் ஐயாவை தெரிவு செய்துவிட்டு தமிழரசு கட்சியை சார்ந்த ஒரு சில பிரதிநிதிகள் ஒன்று கூடி கவர்னரிடம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, ஏற்புடையதும் அல்ல.
மத்தியில் எத்தனையோ போராட்டங்களுக்கு இறுதியில் எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் இந்த மாகாண ஆட்சி அதிகாரத்தையாவது எங்களுக்கு வேணுன்றதை கேட்டு பெற்றது மக்களாகிய நாங்கள். தமிழரசு கட்சி இல்லை, எந்த ஒரு அரசியல்வாதியும் கிடையாது. மக்கள் நாங்கள் ஆசைப்பட்டோம், நாங்கள் கொஞ்சமே சுதந்திரத்தோட வாழணுன்றது ஆசைப்பட்டோம், அதுக்காக அவங்களுக்கு வாக்களிச்சோம். ஆனால் இன்றைக்கு அவமானப்படுற ரோட்ல இருந்து தமிழன் சொல்றதுக்கு இந்த கொள்ள கூட்டத்துக்காக குற்றம் செஞ்சீங்க, உங்களோட குற்றம் நிரூபிக்கப்பட்டது, நீங்க வெளியேற வேண்டியதுதான். அதை விட்டு கள்ளர் கூட்டம்லாம் ஒன்று சேர்ந்துட்டு எங்கட முதல்வரையோ இல்ல இந்த மாகாணத்தை அவமானப்படுத்த யாரும் நினைக்காதீங்க. மக்கள்கிட்ட மத்தியில் இறங்கி வெளியே வராதீங்க, யாரும் செருப்படி வாங்குவீங்க. நாங்க இன்னும் சாகல, உயிரோட இருக்கிறோம்.
இந்த முதலமைச்சரால் அமைச்சர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட அந்த தீர்மானத்திலே எனக்கு அதில் கொஞ்சம் பங்கு இருக்குது. ஏனென்றால் 9/2/2016 முதல் முதலாக இந்த அமைச்சர்கள் ஊழல் செய்கிறார்கள், இதை விசாரிக்கும்படி முதல் முதல்ல கொண்டு வந்தவன் நான். கொஞ்சம் காலதாமதமாக இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் 3 பேரை கொண்ட ஒரு விசாரணை குழுவை போட்டிருக்கின்றார். அந்த விசாரணை குழு பரிந்துரைத்ததன்படி அவர் அதை செய்ய முற்படுகின்றார். எனவே முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்ட இந்த நடவடிக்கை மிகச்சரியான நடவடிக்கை. இதிலே இருந்து அதற்காக சிலர் இந்த முதலமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்தது அது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். இருந்தாலும் அது அவர்கள் அரசியல் பட்ட விடயம். எது எப்படி இருப்பினும் ஊழல்கள் பாதிக்கப்பட்ட இந்த மாகாண சபையிலே பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு எவ்வளவோ செய்ய வேண்டி இருக்கின்ற இந்த சூழலிலே அதிகார துஷ்பிரயோகம், நிதி மோசடி, வரம்பு மீறல், இது போன்ற ஊழல் போன்ற பல்வேறு விடயங்களை யார் செய்தாலும் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். அவர்களை எதிர்காலத்திலே இந்த அரசியல் தலைமைத்துவத்துக்கு கொண்டு வரதை தடுத்தாலும் கூட பரவாயில்லை என்ற ஒரு நிலப்பாடு. என்னுடைய நிலப்பாடு ஏனென்றால் இந்த மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட முடியாது. பல தேவைகளுக்கு மத்தியிலே தினமும் போராடி கொண்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக வன்னி பிரதேசத்தை பார்த்தீர்களாக இருந்தால் 7 ஆண்டுகள் இடம்பெயர்வுக்கு பிறகு தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கான எவ்வளவோ எதிர்நீச்சல் போராடி செய்து கொண்டு இருக்கின்ற இந்த வேளையில் இப்படியான ஊழல் குற்றச்சாட்டுக்களை செய்தவர்களை அல்லது செய்ய மூடி மறைக்கின்றவர்களை மன்னிக்க முடியாது என்பதே என்னுடைய நிலப்பாடு.